சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது கம்பளி ஞான தேசிகர் சித்தர். புதுவையில் வாழ்ந்து மக்களுக்கு தன் ஆன்மீக சக்தியால் பல நன்மைகளை புரிந்தவர் இச்சித்தர். இவர் ஒரு சுத்த பிரம்மச்சாரி. சென்னையிலிருந்து புதுவைக்கு வந்த இவருக்கு முஸ்லிம் பெரியவர் ஒருவர் குருவாக இருந்திருக்கிறார். கிழிந்த கருப்பு போர்வை போர்த்திய உடல், கையில் சதா புகைந்து கொண்டிருக்கும் சுருட்டு. இவரது உண்மை பெயர் என்னவென்று யாருக்கும் தெரியாது. எப்போதும் கருப்பு கம்பளி போர்வையை போர்த்தி கொண்டு இருந்ததால் இச்சித்தர் கம்பளி ஞானதேசிகர் சித்தர் என்று அழைக்கப்பட்டார். மக்கள் இவரை கம்பளி பூச்சி சாமி, கம்பளி சாமி என்றெல்லாம் அழைத்தனர். நினைத்த இடத்தில் மறைந்து எங்கு தோன்ற வேண்டுமோ அங்கு தோன்றும் சக்தியை பெற்றிருந்தார். விபூதியும் பச்சிலையும் கொடுத்து மக்களின் நோய் நொடிகளை போக்கி வந்தார். மாயையை வென்றவர் இச்சித்தர். பஞ்சபூதங்களும் இவருக்கு கட்டுப்பட்டு நடந்தன. முஸ்லிம் பெரியவரிடம் ஞான பயிற்சிகள் பெற்ற இவர் இரும்பை பொன்னாக்கும் ரசவாத வித்தையும் அறிந்தவர். சென்னையில் ஒரு அதிகாரியாக பணிபுரிந்து வந்த இச்சித்தர் அமைதியின்றி தவித்தபோது தம் குருநாதர் கனவில் வந்து கூறிய அருளாணைக்கு ஏற்ப புதுச்சேரிக்கு வந்தார். குடும்பம், பந்தபாசம் அனைத்தையும் துறந்து சென்னையில் இருந்து புதுச்சேரிக்கு வந்தவர் பாக்கமுடையாண்டுப்பட்டு, கவுண்டன்பாளையம், முத்தையால்பேட்டை போன்ற இடங்களில் தங்கியிருந்தும் சித்தானந்த மடம், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் மடம் போன்ற மடங்களில் இருந்தும் ஆத்ம சாதனை புரிந்து ஆன்மீக பணி புரிந்து வந்தார். கவுண்டன்பாளையத்தில் சாதுக்களையும் சந்நியாசிகளையும் உபசரித்து வந்த சாகையார் என்னும் பெயர் கொண்ட குடும்பத்திற்கு அடிக்கடி சென்று வந்தார். கருவடி குப்பத்தில் உள்ள சித்தானந்த சுவாமிகளின் சமாதிக்கு அடிக்கடி சென்று வழிபட்டு வந்து அங்கிருந்தபடியே மக்களின் குறை தீர்த்து வந்தார். இதனால் மக்கள் இவரை சித்தானந்த சுவாமிகளின் மறு அவதாரமாகவே கருதி வந்தனர். மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோய்களையெல்லாம் தமது பச்சிலை வைத்தியத்தால் குணமாக்கி வந்தார். சூக்ஷமத்தில் மறைந்திருக்கும் ஒன்றை ஸ்தூலத்திற்கு கொண்டு வரும் ஆற்றல் படைத்தவர் இந்த சித்தர்.
சில சமயம் சாலையில் நின்று கொண்டு வாயில் சுருட்டு ஒன்றை வைத்துக்கொண்டு சாலையில் போவோர் வருவோரிடம் நெருப்பு கேட்பார். சிலர் தீப்பெட்டி கொடுப்பார்கள். ஒரு சிலர் இதை கண்டும் காணாதவர் போல் போய்விடுவார்கள். யாரும் நெருப்பு தராவிட்டால் தன் ஆட்காட்டி விரலை சுருட்டுக்கு முன்னால் காட்டுவார். சுருட்டு குப்பென்று தீப்பற்றி கொள்ளும். இப்போது புரிந்திருக்கும் பஞ்சபூதங்களையும் இவர் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார் என்று இவரிடமிருந்து ரசவாத வித்தையை கற்றுக்கொள்ள விரும்பிய சிலர் இவர் மறுத்ததை கண்டு இவரை பலவந்தமாக கட்டி போட்டுவிட்டு அதன் ரகசியத்தை தங்களுக்கு கூறுமாறு சவுக்கால் அடித்தனர். இவரை கட்டி வைத்திருந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்தில் இவர் நடமாடுவதை கேள்விப்பட்டு அங்கும் இவரை பிடித்து கட்டி போட்டுவிட்டு திரும்பவும் அவர்கள் பழைய இடத்தில் போய் பார்த்தால் அதே கட்டுப்பட்ட நிலையில் இச்சித்தர் காணப்படுவாராம். ஒரே நபர் இரண்டு இடங்களில் இருப்பது எப்படி சாத்தியமாகும்? இவரது தவ வலிமையும் ஆற்றலையும் கண்டு அவ்வூர் மக்கள் இவரின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டு தங்கள் தவற்றை பொறுத்து கொள்ளும்படி வேண்டவே சித்தரும் தன் கட்டுகளை அவிழ்த்து கொண்டாராம். ஒரு நாள் சித்தர் பெருமான் ஒரு கள்ளுக்கடைக்கு சென்று கை நீட்ட கடையில் இருந்தவர் இன்னும் போனியே ஆகவில்லையே போ என்று விரட்ட சித்தர் அங்கிருந்து தொலை தூரத்தில் இருந்த ஒரு மரத்தடியில் போய் அமர்ந்து கொண்டார். அன்று முழுவதும் கடையில் வியாபாரமே நடக்காது கண்டு மனம் வருந்தி சித்தர் இருக்கும் இடம் தேடி ஓடி வந்த அந்த கடைக்காரன் அவரிடம் மன்னிப்பு கேட்டு தம் கடைக்கு வந்து கள் அருந்தும்படி கேட்டுக்கொண்டான். அது கேட்ட சித்தரும் சரி, நீ முன்னால் போ, நான் வருகிறேன் என்று சொல்ல கடைக்காரன் தம் குதிரை வண்டியில் இவருக்கு முன்னதாகவே சென்று கடையில் நுழைந்த சமயம் என்ன ஆச்சரியம், சித்தர் அங்கே கடையில் அமர்ந்திருந்தார். இன்னொரு சமயம் சித்தர் பெருமான் ஒரு சாராயக்காரனிடம் போய் கையை நீட்டினார். அவனும் இன்னும் போனியாகவில்லை போ என்று இவரை விரட்ட சித்தர் போய்விட்டார். அன்று முழுவதும் சாராயக்களத்தின் மூடியையும் குழாயையும் திறக்கவே முடியவில்லை. சாராய கடைக்காரன் தன் தவற்றை உணர்ந்து சித்தர் இருக்கும் இடத்தை விசாரித்து தேடிக்கொண்டு ஓடி வந்து இவரிடம் மன்னிப்பு கேட்டு கொண்டான்.
ஒரு சமயம் சித்தரும் சிலரும் பாக்கு முடையான்பட்டு அருகே இருந்த ஒரு அடர்ந்த கள்ளிக்காட்டின் வழியே போய்க் கொண்டிருந்த போது ஒரு கட்டுவிரியன் பாம்பு வந்து சித்தர் பெருமானை கடித்துவிட்டது. கூட இருந்தவர்கள் திகைத்து போய்விட்டனர். அந்த நேரம் பார்த்து வழக்கமாக இவரை சந்திக்க வரும் வேலாயுதம் என்கிற வைத்தியரும் காணவில்லை. கூட இருந்தவர்கள் பயந்தனர். சித்தரை கடித்த பாம்பு இப்பொழுது மற்றவர்கள் பக்கம் திரும்பியது. இதனை கண்டு அனைவரும் அச்சத்துடன் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். மறுநாள் காலை மக்கள் அனைவரும் சித்தர் பெருமான் இறந்திருப்பாரோ என்று வருத்தத்துடன் எண்ணிக்கொண்டு முன்தினம் சித்தரை பாம்பு கடித்த இடத்திற்கு வந்தனர். அங்கே வழியில் சித்தரை கடித்த பாம்பு செத்து கிடந்தது. இது கண்டு திடுக்கிட்ட அவர்கள் சித்தர் என்ன ஆனாரோ என்று பதற்றத்துடன் அவரை தேடிக்கொண்டிருந்த போது சித்தரை காணவில்லை. அங்கு யார் கண்ணுக்கும் புலப்படவில்லை அவர். இந்த சித்தரை தேடிக்கொண்டு போனவர்கள் இவரை சித்தானந்த சுவாமிகள் மடத்திலும் தட்சிணாமூர்த்தி மடத்திலும் தேடிவிட்டு காணாமல் கவலையுடன் திரும்புகையில் தட்டாஞ்சாவடியில் வெள்ளவழி அருகே குருவி ஒன்று மரத்தின் மீது அமர்ந்து கொண்டு கம்பளி தண்ணியிலே கம்பளி தண்ணியிலே என்று கூவிக்கொண்டிருந்தது. குருவி பேசும் அதிசயத்தை கண்ட மக்களுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. ஒருவேளை இந்த குருவி தான் நாம் தேடிக்கொண்டிருக்கும் இந்த கம்பளி சித்தராக இருக்குமோ என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அந்த குருவி அம்மரக்கிளையிலிருந்து பறந்தோடி விட்டது. மறுபடியும் கம்பளி தண்ணியிலே கம்பளி தண்ணியிலே என்று ஒரு குரல். இம்முறை குரல் அருகே ஓடிக்கொண்டிருந்த வெள்ளவாரி ஓடத்திலிருந்து கேட்டது. மீண்டும் மக்களுக்கு தண்ணீர் பேசுகிறதே என்கிற வியப்பு. அதுவோ மழைக்காலம். வெள்ளவாரி ஓடத்தில் நீர் அதிவேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. இதில் என்னமோ விஷயம் இருக்கிறது என்று எண்ணியவர்கள் ஓடை கரையோரமாக சென்று பார்க்கையில் பழையபடி குரல் நின்று கேட்டது. அவர்கள் அதிசயத்தோடு திரும்பிய போது அங்கே நம் சித்தர் பெருமான் வெள்ளவாரி ஓடை நீரின் மீது அமர்ந்து மெய்மறந்து தியானம் செய்து கொண்டிருப்பதை கண்டனர்.
நுங்கும் நுரையுமாக கொந்தளித்து ஓடும் அந்த நீரின் வேகத்திற்கு ஈடுகொடுத்து அதன் நடுவே அமர்ந்து ஆடாமல் அசையாமல் தவம் மேற்கொண்டிருக்கும் சித்தரைக் கண்டு அனைவரும் அதிசயத்தில் உறைந்து போய் நின்றனர். இந்த இடத்தில் நாம் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். சித்தர் பெருமான் பெரும்பாலும் தன் ஆன்மீக யோக சாதனைகளை தரையில் செய்வது கிடையாது, தியானத்தையும் கூட. தமது ஆத்ம சாதனைகள் அனைத்தையும் தண்ணீரிலேயே நிகழ்த்துவார். தண்ணீரிலேயே மிதந்து, தண்ணீரிலேயே மிதப்பது, தண்ணீரிலேயே கிடப்பது என்று எப்போதும் ஜலஸ்தம்பனம் செய்து கொண்டிருப்பது இவரது வழக்கம். விஷயத்துக்கு வருவோம். சித்தரை தண்ணீர் மீது கண்ட அவ்வூர் மக்கள் எவ்வளவு நேரம் தங்களை மறந்து அங்கே நின்றார்களோ அவர்களுக்கே தெரியாது. இருள் கவிழத் தொடங்கியது. அந்த இருளில் சித்தரின் உடல் முழுதும் நிலவைப் போல் பிரகாசித்தது. அந்த ஒளி முழுவதும் பாக்கமுடையான் பகுதி அனைத்திலுமாக பிரகாசித்து கொண்டிருந்தது. தவக்கோலத்தில் இருந்த சித்தர் மெல்ல கண் விழித்து எதிரே இருந்தவர்களை நோக்கி புன்முறுவல் பூத்தார். தாம் வந்த வேளை முடிந்துவிட்டது என்றும் இறைவனிடம் இருந்து தமக்கு அழைப்பு வந்துவிட்டதென்றும் தமது உடலை அங்கேயே சமாதி செய்து விடும்படியாகவும் தமக்கு வருடந்தோறும் குரு பூஜையை தவறாமல் நடத்தும்படியாகவும் தமது சீடர்களிடம் கூறிவிட்டு கண்களை மூடிக்கொண்டார். மறுபடியும் அந்த அதிசய குரல் ஒலிக்கத் தொடங்கியது. கம்பளி தண்ணியிலே, கம்பளி தண்ணியிலே. மறுநாள் காலை பொழுது புலர்ந்தது. அந்த அதிசய குரல் இப்போது நின்றுவிட்டது. ஜலஸ்தம்பனம் செய்து கொண்டிருந்த சித்தரின் உடல் மெல்ல சிறிது சிறிதாக நீரினுள் முழுகத் தொடங்கியது. முற்றிலும் முழுவதுமாக முழுகி உள்ளே சென்றுவிட்டது. ஓடையில் வெள்ளம் படுவேகத்துடன் ஓடிக்கொண்டிருந்தது. அனைவருக்கும் கண்ணீர் பெருகியது. பொங்கி வந்த துக்கத்தை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. தமது குருநாதர் விருப்பப்படி அவரது உடலை சமாதி கூட செய்ய முடியவில்லையே என்று வருந்திக் கொண்டிருந்த வேளையில் சித்தரின் புனித உடல் யோக நிஷ்டையில் இருந்தபடியே கரையோரமாய் ஒதுங்கியது. அனைவருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி. அவர் ஜலசமாதி அடைந்து கரை ஒதுங்கிய இடத்திலேயே அவரை சமாதியை வைத்து சமாதி மீது சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து அங்கு கூரையால் வேயப்பட்ட மண்டபம் ஒன்றை அமைத்தனர். சித்தர் பெருமான் சமாதி அடைந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, கலியுக வருடம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு.
ஸ்ரீமுக வருஷம் மார்கழி மாதம் ஆறாம் தேதி அமாவாசை அன்று. சித்தர் பெருமானின் சமாதியை சுற்றிலும் அவரது அனுக்கிரகம் பெற்ற ஏழு பேர்களுடைய சமாதிகள் காணப்படுகின்றன. தவிர பெரியசாமி என்கிற சித்தர் ஒருவரின் சமாதியும் இங்கு காணப்படுகிறது. தீராத நோய் கண்டவர்கள் இச்சித்தருடைய சமாதிக்கு வந்து தங்கள் குறை நீக்கி சென்றிருக்கின்றனர். குப்பம்மாள் என்கிற பெண்மணியின் மகோதர நோயை குணமாக்கியது. முத்தையால்பேட்டையை சேர்ந்த தையல் நாயகி என்னும் மூதாட்டியின் நடக்க முடியாதிருந்த கால்களை குணப்படுத்தியது. இதுபோன்று பல அற்புத நிகழ்ச்சிகள் நடந்ததும் உண்டு. இங்கே இவருடைய சமாதிக்கு வந்து வழிபட்டு சென்று பலனடைந்தோர் ஏராளம் ஏராளம். இவருடைய சமாதி அமைந்திருக்கும் இடம் புதுவை கோரிமேடு வழி பொய்யக்குளம் வெள்ளவாரிக்கு மேற்கில் தட்டாஞ்சாவடிக்கு அருகில் உள்ள மயான பூமிக்கு சமீபத்தில் உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.